வாங்க, பேக் வாங்க, பேக் சார், பேக் வாங்க,
Dear students, we welcome the Honorable Governor for the inauguration of the photo exhibition on the solemn occasion of Partition Horrors Remembrance Day.
தம்பி இங்கே வா, கிட்ட வா, கிட்ட வா, பாப்பா கிட்ட வாங்க.
We humbly request the Honorable Governor to inaugurate the photo exhibition.
students வாங்க, பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க சார். அவங்கள விடுங்க சார், பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க, வாங்க சார். இந்த பக்கம் ஒரு பொண்ணு, இந்த பக்கம் ஒரு பொண்ணு விடுங்க, யாரோ பையன் விடுங்க.
We humbly request the Honorable Governor to inaugurate the photo exhibition on the solemn occasion of the Partition Horrors Remembrance Day.
கிட்ட வாமா, கிட்ட வாமா. ஆமாம்.
We request the Honorable Governor to release the video on the Partition Horrors Remembrance Day created by the Central Bureau of Communication.
பிரிவினையின் கொடூரமான வலிகளை மறக்கவே முடியாது. இரக்கமற்ற வெறுப்புணர்வாலும் வன்முறையாலும் நமது சகோதர சகோதரிகள் இடம்பெயர்ந்ததோடு பலர் உயிரையும் இழந்தனர். நமது மக்களின் போராட்டங்களையும் தியாகங்களையும் நினைவு கூறும் வகையில் ஆகஸ்ட் 14ஆம் நாள் பிரிவினை கொடூரங்களின் நினைவு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்நாள் குறித்து கூறுகிறார். இந்தியாவை துண்டாடியது மட்டுமல்லாது நம்பிக்கை சார்ந்த மதத்தின் அடிப்படையிலான வன்முறை பிரிவுக்கு காரணம் என்பதோடு இது சகவாழ்வு திடீரென முடிவுக்கு வந்ததை பற்றிய கதையாகும். தேச பிரிவினை கொடூரங்களின் நினைவு தினம் குறித்த பின்னணியை நாம் விரிவாக காணலாம். 1947 பிப்ரவரி 20 அன்று பிரிட்டிஷ் பிரதமர் கிளெமெண்ட் அட்லி பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதில் 1948ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதிக்கு முன்பாக அதிகாரத்தை இந்தியர்களிடம் ஒப்படைக்கவும் இந்தியாவை விட்டு வெளியேறவும் பிரிட்டிஷ் அரசு முடிவு செய்துள்ளதாக அவர் அறிவித்தார். அதற்கான நடவடிக்கைகளை லார்ட் மவுண்ட்பேட்டன் மிக விரைவாக மேற்கொண்டார். 1947 ஜூன் 2 அன்று நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க கூட்டத்தில் இது தொடர்பான திட்டம் ஏற்கப்பட்டது. அகில இந்திய முஸ்லிம் லீகின் கூட்டத்தில் பிரிவினை கோரும் தீர்மானம் கிட்டத்தட்ட ஒருமனதாக நிறைவேறியது. அதாவது பிரிவினைக்கு ஆதரவாக 300 வாக்குகளும் அதற்கு எதிராக 10 வாக்குகளும் கிடைத்தன. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை ஜின்னா பத்திரிகையாளர்களிடம் அறிவித்தார். எனினும் முஸ்லிம் லீகின் பல தலைவர்கள் பாகிஸ்தானை கிழக்கு மேற்கு என்று இரண்டு பிரிவுகளாக பிரிக்க விரும்பவில்லை. இந்த யோசனை சரியானது அல்ல என்பதை காலம் உணர்த்தியது. பாகிஸ்தானின் கிழக்கு பகுதி 1971ஆம் ஆண்டில் பங்களாதேஷ் என பிரிந்து புதிய நாடாக உருவாக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வைஸ்ராய் மவுண்ட்பேட்டன் 1947ஆம் ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி அன்று புதுதில்லியில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செய்தியாளர் கூட்டத்தில் உரையாற்றினார். முன்பு தெரிவிக்கப்பட்ட காலத்திற்கு ஏறக்குறைய ஓராண்டு முன்னதாகவே அதிகாரத்தை ஒப்படைக்கும் திட்டத்தை அவர் அறிவித்தார். இதனால் பல கேள்விகள் எழுந்தன. மிக முக்கியமாக மக்கள் தொகை பரிமாற்றம் பற்றிய கேள்விகள் எழுப்பப்பட்டன. இதற்கு வைஸ்ராய் மவுண்ட்பேட்டன் பதில் கூறுகையில், தனிப்பட்ட முறையில் இதை மக்களின் இடமாற்றத்தை நான் பெரிதாக பார்க்கவில்லை. இயல்பாக குறைந்த அளவில் இடமாற்றங்கள் ஏற்படும், மக்கள் தங்களாகவே தங்களது இருப்பிடங்களை மாற்றிக்கொள்வார்கள் என்றார். ஆனால் அவரது இந்த கருத்து ஒரு தவறான மதிப்பீடு என்பதை காலம் உணர்த்தியது. பிரிவினையின் விளைவாக 1,30,00,000க்கும் அதிகமான மக்கள் இடம் மாற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. 1946 மற்றும் 1947ஆம் ஆண்டுகளில் இந்தியாவின் சில பகுதிகளை உலுக்கிய வகுப்புவாத வன்முறை கொடூரமானது. அந்த வன்முறையின் தன்மை மக்களின் வாழ்க்கையை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் மற்ற குழுக்களின் கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டு இருப்பை ஒழிக்கவும் முயன்றது. பல நூற்றாண்டுகளாக அதே சமுதாயங்கள் கூடி வாழ்ந்த அதே பகுதிகளில்தான் இந்த வன்முறையின் கொடூரம் வெளிப்பட்டது. பஞ்சாபுடன் ஒப்பிடும்போது மேற்கு வங்கத்தில் மக்களின் இடப்பெயர்வு மற்றும் மறுவாழ்வு பல ஆண்டுகளுக்கு தொடர்ந்தது. அதிகாரிகள் நெருக்கடியை குறைத்து மதிப்பிட்டதுடன் அகதிகளை திருப்பி அனுப்பவும் முயன்றனர். கிழக்கு வங்கத்திலிருந்து குடியேறியவர்களுக்கு நிவாரணம் வழங்க மறுத்துவிட்டனர். பிரிவினையின் போது பெண்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளானார்கள். பிரிவினை மற்றும் அதன் அதிர்ச்சி பற்றிய அவர்களது அனுபவம் ஆண்களின் அனுபவங்களை விட மிகவும் மோசமானதாக இருந்தன. அவர்களில் பலர் கடத்தப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டனர். பலர் விபச்சாரத்திற்காக விற்கப்பட்டனர். பலர் தங்கள் மதத்தை மாற்றிக்கொள்ளவும் தங்கள் குடும்பத்தினரை படுகொலை செய்த ஆண்களையே திருமணம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உட்படுத்தப்பட்டனர். பல இடங்களில் குடும்பத்தின் மானத்தை காப்பாற்றுவது என்ற பெயரில் அந்த பெண்களின் சொந்த குடும்ப உறுப்பினர்களே அவர்களை கொல்ல முயற்சித்தனர். இந்திய அரசு 33,000 பெண்கள் கடத்தப்பட்டதாக அறிவித்தது. பாகிஸ்தான் அரசு 50,000 பெண்கள் கடத்தப்பட்டதாக மதிப்பிட்டது. பிரிவினையின் போது இந்துக்களும் சீக்கியர்களும் அனுபவித்த துயரங்கள் அவர்கள் இந்தியாவில் குடியேறிய நீண்ட காலத்திற்கு பிறகும் அவர்களின் நினைவுகளில் நீங்காமல் நீடித்தன. பிரிவினைக்கு பின்னர் துணைக்கண்டத்தில் உள்ள பல லட்சக்கணக்கானவர்களின் நிலைமை மோசமாகவும் நிச்சயமற்றதாகவும் இருந்தது. சில குடும்பங்கள் தங்கள் உறவினர்கள் கொல்லப்பட்டதை கண்டனர். மற்றவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாமல் தொடர்ந்து கவலையுடன் வாழ்ந்தனர். மக்கள் உதவி கேட்டு அரசுக்கு கடிதங்களை எழுதினர். இருப்பினும் மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க அரசு போராடியதால் பெரும்பாலான கடிதங்களுக்கு பதிலளிக்கப்படவில்லை. இருந்தபோதிலும் காணாமல் போன தமது உறவினர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் மக்கள் சுமந்து கொண்டே வாழ்ந்தனர். பிரிவினையின் கொடூரத்தில் தங்கள் வாழ்வை இழந்து இடப்பெயர்வால் ஏற்பட்ட வலியை அனுபவித்த பல லட்சக்கணக்கான இந்தியர்களுக்கு வீர வணக்கங்கள்.
சார் லாஸ்ட் போயிடலாம் சார் எல்லாரும். சார் அந்த last போயிடலாம் sir.
Dear students, the Honorable Governor will now visit
அந்த last போயிடுங்க, cameraman last போயிடுங்க சார். sir last போயிடுங்க, லாஸ்ட் போயிடுங்க சார்.
displays of the exhibition.
போயிடுங்க சார், லாஸ்ட் போயிடுங்க sir.
We request the faculty members to take the students along with you and go through all the banners which have been displayed here so that they will remember history, they will have history etched in their hearts, they will know about the sufferings and the perilous and the tumultuous path which have been traveled by our ancestors.
ஸ்டூடெண்ட்டை வர சொல்லாமல்.
Left.